வார்த்தைகள் வாழ்வினைத்தரும். ஒவ்வொருவர் உடலில் ஏற்படும் மாற்றங்களாலோ அல்லது மனதினால் ஏற்படும் பாதைகளாலோ மட்டுமன்றி ஆரோக்கியமற்ற வாழ்வு வருமென்றல்ல, இவற்றினாலும் அவை வரலாம். இதை நீங்கள் நம்புகிறீர்களா? நம்புங்கள். வாயிலிருந்து வார்த்தைகள் திடீரென வரவே கூடாது. ஏனென்றால் வார்த்தைகள் வெளிவந்துவிட்டால் அதனால் ஏற்படுத்தப்படும் தாக்க விளைவுகளைத்தான் எங்களால் அவதானிக்க முடியுமே தவிர வெளிவந்த வார்த்தைகளை மீண்டும் பொறுக்க முடியாது. பின்பு வேறொன்றும் எங்களால் செய்யவும் முடியாது. ஆகவே வார்த்தைகளை வாயினின்று உதிக்கப்படும் முன்பு எமது சிந்தனையில் அவற்றை சீர்தூக்கி பார்க்க வேண்டும். எதற்காகவென்றால் அவ்வாறு திடீரென சொல்லப்படும் வார்த்தைகளானது அந்தந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகளிலும் எம்மை நோக்கி வரும் வார்த்தைகளின் தரத்திலும் அவ்வார்த்தைகள் எவ்வளவிற்கு எம்மையும் எம்மை சார்ந்தவர்களுடன் சம்பந்தப்பட்டுள்ளதிலும் இவ்வாறு பலவிதமான காரணிகளில் தங்கியுள்ளது. வார்த்தைகளானது கேட்பவர்களை காயப்படுத்துகின்றதா அல்லது அவர்களின் காயங்களை ஆற்றுகின்றதா? இவைகள் எவரது கனவுகளை கலைக்கின்றன அல்லது அவர்களின் கனவுகளை நனவாக்க ஏதாவது ஆக்கபூர்வமான வழிகளுக்கு மெருகூட்டுகின்றனவா? அநேகமாக விளைவுகளைத்தான் எம்மால் பார்க்க முடியும். சில சமயம் ஒன்றும் நமக்கு தெரிய வராமலும் போகலாம். இவற்றினால் அவர்களின் வாழ்க்கையானது நரகமாகவும் ஆகலாம். பெரிய பாரிய விளைவுகளையும் அவர்கள் அனுபவித்திருக்கலாம். இவ்வாறான பலவிதமான கேள்விகளை சீர்தூக்கி பார்த்து மனதினையோ சிரசினையோ ஆற வைக்கும் அவரவர் வாழ்க்கையினை வாழ வைப்பனவாக இருந்தால் மட்டும் வார்த்தைகள் வாயை விட்டு வெளிவர வேண்டும். இதனால் கேட்பவர்களுக்கு ஆசீர்வாதமும் மொழிந்தவர்கள் ஆசீர்வதிக்கவும் படுவார்கள். ஒரு சிலரோ வார்த்தைகளால் ஆசீர்வாதமாக முகபாவனை செய்து கொண்டு அவர்களை மனதினால் வஞ்சிப்பார்கள். இவ்வாறான செயல்கள் மிகவும் கூடாததும் அருவருக்கத்தக்கதுமாகும். இவ்வாறான மனதினுள் வஞ்சிப்பவர்களை ஒரு சிலரால் அடையாளம் கண்டுகொள்ள முடியும். ஆனால் பாவம் ஒரு சிலரோ வஞ்சிக்கும் முகபாவனையை புரிந்து கொள்ளும் சக்தி இல்லாமல் ஆசீர்வாதம் என நம்பிவிடுவார்கள். வார்த்தைகளின் ஆசீர்வாதமானது மிகவும் சக்தி வாய்ந்தது. அது வாழ்த்துபவர்களையும் வாழ வைக்கும், வாழ்த்தப்படுபவர்களையும் வாழ வைக்கும். வாழ்த்துவதற்கு யார் என்று பார்க்க வேண்டிய அவசியமில்லை. எவரையும் வாழ்த்துங்கள். உங்களுக்கு சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் போதெல்லாம். இப்படியான சந்தர்ப்பங்கள் கிடைத்தால் அவை உங்கள் வாழ்க்கையினை ஆசீர்வதிக்க உங்களைத் தேடி கடவுளால் அனுப்பப்பட்டனவையாகும். அப்படியான சந்தர்ப்பங்களை விட்டுவிடாதீர்கள், இறுகப் பிடித்து கொள்ளுங்கள். நாங்களோ சராசரி மனிதர்கள், தூசிகள். இந்த உலகில் எந்த உரிமையும் எமக்கு இல்லை.
எதுவுமே நிரந்தரமான சொந்தமும் இல்லை. வீம்பு வார்த்தைகள் ஏன் நமக்கு? நல்ல வார்த்தைகளை எமது வாழ்க்கையாக்குவோம். மனதார வாழ்த்துவதையும் நாம் வளமையாக்குவோம். செய்யுங்கள். உங்களை பார்த்து உங்களுடன் உள்ளவர்கள் நல்வார்த்தைகளுக்கு சொந்தக்காரராவார்கள். சந்தோஷம் மிகும், மனம் லேசாகும், உடல் நலமாகும், உலகமே ஆரோக்கியமாக மாறும். அப்போது வளமான வாழ்வை நாம் பார்ப்போம், அனுபவிப்போம். நன்றி. எமது இந்த Healthy Life Hacks சேனலினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால், அல்லது இன்னமும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அத்துடன் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Healthy Life Hacks சேனலினில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.